புகழ்துணை நாயனார் கும்பகோணத்தில் அழகாபுத்தூரில் சிவ தொண்டு செய்யும் வேதியியல் குடியில் ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தார். தான் பணிபுரியும் கோயிலுக்குச் சென்று இறைவன் இறைவிக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் நீராட்டி அலங்கரித்து பூஜைகள் செய்து வந்தார். இக்கோயிலை பணியினை இவர் குடும்பமே தலைமுறை தலைமுறையாக செய்து வந்ததால் தற்போது இவரும் மிகவும் பக்தியோடு விரும்பி சிவதொண்டினை செய்து வந்தார். ஒரு நாள் கூட தவறாது தனது பணியினை சிவனின் பால் விருப்பம் கொண்டு செய்து வந்தார். இவ்வாறு இருக்கும் தருவாயில் ஊரில் பஞ்சமானது தலைவிரித்தாடியது. ஊரிலுள்ள மக்கள் வறுமையில் வாடினார்கள். இவரது குடும்பமும் வறுமையின் கோரப்பிடியில் தப்பவில்லை. உணவு தீர்ந்து போயின. இதன்பின் குடும்பம் பசியினால் வாடினார்கள். இவரும் உடல் மெலிந்து காணப்பட்டார். பெரும் வாட்டம் கொண்டார். ஒரு நாள் வழக்கம் போல் சிவனுக்கு நீராட்டுவதற்காக குடத்தில் தண்ணி எடுத்து வந்தார். பின் சிவனுக்கு நீராட்டும் போது பசியினால் வாட்டம் பெற்று கையில் உள்ள குடம் தாங்காமல் சிவனின் திருமேனியில் விழுந்தது. இவரும் மயக்கம் போட்டு விழுந்ததும் உறங்கிப் போனார். சிவன் இவரின் கனவில் தோன்றி, வறுமை ஒளியும் வரை தினமும் நம் பீடத்தின் மேல் ஒரு பொற்காசு வைப்பேன், அதை கொண்டு நீ உன் பசியை போக்கிக்கொள் என அசரீரி கூறினார். விழித்து கொண்ட புகழ்துணை நாயனார் எழுந்து சிவலிங்கத்தை கண்டார். அவரின் மீது ஒரு பொற்காசு இருப்பதைக் கண்டு வாடிய முகம் மாறி அதனை கையில் ஏந்தி ஈசனுக்கு நன்றி கூறினார். வீட்டிற்கு சென்று உணவு சமைத்து சாப்பிட்டு சிவதொண்டினை செய்தார். இவற்றை விற்று பொருட்கள் வாங்கி உணவு சமைத்து சாப்பிட்டு சிவதொண்டினை செய்து வந்தார். பொற்காசினை விற்று பணம் வாங்கி தன் குடும்ப வறுமையினை போக்கினார். மீதமிருந்த பணத்தை கொண்டு உணவு சமைத்து ஊரில் பசியில் வாடியவர்களுக்கு உணவு சமைத்து வறுமையிலும் பசியிலும் வாடியவர்களின் துயரத்தினை தினமும் போக்கி வந்தார். இதனால் ஊரானது பஞ்சத்தில் இருந்தாலும் மக்கள் அனைவரும் பசியின்றி நிம்மதியாக வாழ்ந்து வந்தார்கள். இவரது திருப்பணியை கண்ட எம்பெருமான் ஈசன் தனது வறுமையினை போக்கி ஊர் மக்களின் வறுமையையும் போக்கியதால் சிவதொண்டனை எந்த குறையும் இல்லாமல் தன்னிடம் மனம் லயித்து பூஜை செய்து வருவதைக் கண்டு மகிழ்ந்து அவரை நாயனாராக ஏற்றுக்கொண்டு அருள் பரித்தார். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் புகழ்துறை நாயனாரும் ஒருவரானார். இவர் பூஜை செய்து அர்ச்சகராக பணி செய்த கோயிலானது அரிசிலாற்று அருகில் அழகாபுத்தூரில் உள்ள சுவர்ணபுரீஸ்வரர் ஆலயமாகும்.
நாயனாருக்கு ஈசன் அருள் புரிந்ததால் ஈசனை படிகாசு அளித்த ஈஸ்வரர் என அழைக்கப்படுகின்றார். இங்கு வீட்டிருக்கும் இறைவி அழகம்மை ஆவாள். இதுவே புகழ்துணை நாயனார் முக்தி பெற்ற ஸ்தலமாகும். இங்கு புகழ்துணை நாயனார் மற்றும் அவரது துணைவியார் லக்ஷ்மி அம்மை திருவுருவச் சிலையாக இருந்து தனி சந்நிதியில் அருள்பளித்து வருகிறார்கள்.